திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்க பகுதியில் பொதுமக்கள் செல்வதற்கு நீர்வளத்துறை தடை விதித்துள்ளது. தொடர் கனமழை பெய்து வருவதால் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திற்கு காலை 460 கன அடியாக வந்து கொண்டிருந்த நீர்வரத்து தற்போது 780 கன அடியாக அதிகரித்துள்ளது. நீர்த்தேக்கத்திலிருந்து செம்பரம்பாக்கம் ஏரிக்கு வினாடிக்கு 100 கன அடி வீதம் குடிநீர் வடிகால் வாரியத்திற்கு 17 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தின் அணையின் 3231 மில்லியன் கன அடியில் தற்போது 560 மில்லியன் கன அடியில் நீர் இருப்பு இருந்து வருகிறது. 35 அடி உயரத்தில் 22.5 அடி உயரத்தில் நீர் இருந்து வருகிறது. பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்க பகுதியில் 24 மணி நேரமும் மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் மற்றும் நீர்வளத்துறை ஊழியர்கள் பாதுகாப்பு பணிகள் மேற்கொண்டு வருகின்றன. பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்க பகுதியில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக பாதுகாப்பு கருதி பொதுமக்கள் செல்வதற்கு நீர்வளத்துறை தடை விதித்துள்ளது. நீர்த்தேக்க பகுதியில் நீர் இருப்பு 17% மட்டுமே நிரம்பியுள்ளது. அதனால் செம்பரம்பாக்கம் ஏரிக்கு கூடுதலாக நீர் திறப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். செய்தியாளர்களிடம் கொசஸ்தலை வடிநில செயற்பொறியாளர் அருண்மொழி அவர்கள் தெரிவிக்கையில்,
ஃபார்ம் ஆகி இன்னொரு சிஸ்டம் ஃபார்ம் ஆகுது. பழைய லேண்ட் வங்கக்கடலில் உருவாகியிருக்க குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஃபெங்கல்ன்ற புயலாக உருவாகியிருக்கு. இதன் காரணமாக சென்னை நீர்பிடிப்பு பகுதிகளான புழல், இது போன்ற இடங்களில் பலத்த மழை பெய்துட்டு வருது. அந்த மழையின் காரணமாக நீர் வரத்தை கண்காணிக்கிறதுக்காகவும் அணைகளோட பாதுகாப்பை உறுதி செய்கிறதுக்காகவும் இந்த பணிகளை ஈடுபட்டுட்டு வரோம்.
இப்போது கொசஸ்தலை ரிவர் ஒட்டி உள்ள குளங்கள், இந்த ஏரிகள் எவ்வளோ அளவு சார் நிரம்பி இருக்கு?
கிட்டத்தட்ட இப்போ 25% டேங்க்கு தான் முழுசாக கொள்ளளவு ஏற்பட்டிருக்கு. பாக்கி எல்லாமே 50% 75% நிரம்பி இருக்குது. இந்த மழையின் மூலமாக இந்த மழை முடிஞ்சோடனே எல்லாமே அனைத்து குளங்களும் நிரம்பிடும் நம்புகிறோம் நாங்கள்.
இந்த வருடம் பூண்டி அணை நிரம்புறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அப்படி நிரம்பினா கொசஸ்தலை ரிவருக்கு தண்ணி திறந்ததுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கு?
இப்போ பார்க்குறப்போ இந்த மழைக்கு கண்டிப்பாக நிச்சயமாக இருக்காது. 17% தான் மழை நிரம்பி இருக்குது. இன்னும் நிறைய மழை வரணும், வந்ததுக்கப்புறம் தான் இருக்கும். இன்னைய தேதிக்கு பார்க்கும்போது அது திறக்கிறதுக்கான சாத்தியங்கள் எதுவும் இல்லை. கொசஸ்தலை சாத்தியங்கள் எதுவும் இல்லை. புயல் சொல்லக்கூடிய புயல் உருவாகிருக்கிறதுனால நீர்பிடிப்பு பகுதிகளான பூண்டியில் வந்து மேற்பார்வையிட வந்திருக்கோம். பூண்டி நீர்த்தேக்கத்தை பொறுத்தவரையிலையும் ரொம்ப சேஃபாக தான் இருக்குது. மொத்தமே 17% தான் தண்ணி ஃபில் ஆகிருக்கு. 2 TMCக்கு 0.5 TMC தண்ணி தான் ஃபில் ஆகிருக்கு.
இப்போதைக்கு சட்டரை திறந்து பூண்டிலேருந்து நீர் வரத்த தேக்க தான் பார்க்குறோம். வர கோடைக்கு நீரை தேக்க தான் பார்க்குறோம். அதனால் தேக்கிறதுக்கு நீர் பிடிப்பு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் 62 mm மழை பெஞ்சிருக்கு. ஸோ இதனால் இந்த தாழ்வு நிலை வந்து இன்னும் நீடிக்கும்னு சொல்கிறாங்க. இன்னும் 24 மணி நேரம் நீடிக்கும்னு சொல்கிறாங்க. நீடிக்க நீடிக்க நமக்கான நீர் வரத்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதை வந்து ரொம்ப குடிநீர் தேவைக்கு ரொம்ப ஆதாரமாக இருக்கும். எந்த விதமான பாதுகாப்பும் எல்லா விதமான பாதுகாப்பும் உறுதி செஞ்சுருக்கோம். பொதுமக்கள் பார்வையிடுறவங்க பொதுமக்கள் மட்டும் இப்போதைக்கு இன்னும் 2 நாளைக்கு இங்கே வர பூண்டி நீர்த்தேக்கத்துக்கு வர வேணாம்னு கேட்டுக்கிறோம்.
எவ்வளோ சார் தண்ணி வந்துட்டு இருக்குது இப்போ?
இப்போ வரக்கூடியது வந்து மொத்தம் 700 கனஅடி வருது. 700 கனஅடியில் வந்து 400 கனஅடி நீர்பிடிப்பு பகுதியிலும் 300 கனஅடி வந்து கிருஷ்ணா வாட்டர் மூலமாகவும் வந்துட்டு இருக்கு.
ம். இப்போ எவ்வளோ கண்காணிக்கப்படுறதுக்கு அதிகாரிகள் நியமிச்சிருக்காங்களா இங்க தொடர்ச்சியா?
இதுக்கு தனியாக ஒரு நான் எங்களோட ரொட்டீன் ஒர்க்கு சம்மந்தமாக இல்லாமல் இதுக்குன்னு தனியாக நீர்வளத்துறை மூலமாக ஒரு ஆர்டர் போட்டு இதுக்கு வந்து வெள்ள கண்காணிப்பு குழுன்னு ஒரு குழு போட்டு தொடர்ந்து 24 மணி நேரம் பாதுகாப்பில் இருக்குது. இங்கே இன்டகிரேட்டட் கமாண்ட் சென்டர்னு ஒரு கமாண்ட் சென்டர் இருக்குது. 24 மணி நேரம் பணியில் பாதுகாப்பில் இருக்காங்க. 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ரீடிங் எடுத்து நாங்கள் தகவல் தெரிவிச்சிருக்கோம். இது பூண்டி சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லை, ரெட் ஹில்ஸு, செம்பரம்பாக்கம், புழல், சோழவரம் ஒருங்கிணைந்த சென்னை சுற்றி இருக்கிற எல்லா ரிசர்வாயருக்குமே நாங்கள் வேலை பார்த்துட்ருக்கோம்.
இப்போ அதிகம் மழை பெஞ்சாலும் கெப்பாசிட்டி அது நீர்பிடிப்பு பிடிப்புக்கான இடம் இருக்குல்ல சார், பேஸ்?
கிட்டத்தட்ட அதை சொன்னேன் 17% தான் ஃபில் ஆகிருக்கு. நம்ம நிறைய இடம் இருக்கிறதுனால இன்னும் நிறைய மழை பெஞ்சு எவ்வளோ மழை பெஞ்சாலும் தாங்கக்கூடிய வயதில் தான் இருக்குது. நமக்கு பிளான் பண்ணியிருக்கோம் நம்ம.
சார், கடந்த நாட்கள் அந்த பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தில் அணைகள் வந்து புதுப்பிக்கப்பட்டு மாட்டிருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ எல்லாமே சரிபார்க்கப்பட்டு முழு வீச்சில் முடிஞ்சிச்சா சார்?
அணைக்கதவுகள் எல்லாமே வந்து அரசாணையின்படி எல்லா பணிகளுமே பருவமழையை முன்னிட்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி முடிச்சுட்டு மேலே ஏற்றி எல்லாமே அனைத்து இயங்கு நிலையில் இருக்குது. பயப்படுறதில்ல, ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்குது.
இப்ப அந்த ஆல்ரெடி அந்த அணைகள் ஷட்டர்லாம் தண்ணீர் கசிவு இருந்தது. இப்போ முழுமையா அதெல்லாம் சரி செய்ய
இதை முழுக்க முழுக்க ரப்பர் சீல் போட்டு அடைச்சி இருக்கிற எல்லாம் அதுக்காக தான் அந்த பணியை பண்ணியிருந்தோம். இப்போ நீங்கள் பார்த்தா கூட நீங்கள் வீடியோ எடுக்கலாம்.
இனி அது மாதிரி
ஒரு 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 கசிவு கூட இல்லை. இனி ஒரு காலங்களில் அது இப்படி இருக்கவும் இருக்காது, இனிமேல் சுத்தமாக இருக்காது.
கசிவு சட்டல இனிமே இருக்காது. பூண்டியிலிருந்து செம்பரம்பாக்கத்துக்கு மேலும் தண்ணீர் திறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இப்போ பூண்டிலேருந்து திறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா செம்பரம்பாக்கம் ஏற்கனவே 70% இருக்குது, இது 17% தான் இருக்குது.
ம்.
அதனால் பூண்டிலேருந்து வரக்கூடிய கிருஷ்ணாவரத்து கால்வாயிலேருந்து வரக்கூடிய 290ல் 100 கண்ணாடி மட்டும்தான் செம்பரம்பாக்கத்துக்கு அனுப்புகிறோம். அதுவே ரொம்ப மழை அதிகமாக பெய்கிற பட்சத்தில் நாங்கள் முழுக்க முழுக்க பூண்டியிலே நீர்த்தேக்கத்தை ஏற்பாடு பண்ணுறதுக்கு பண்ணிவிடுவோம்.
இல்ல மேலும் அது அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லல்ல?
கண்டிப்பாக இந்த மழையில் கண்டிப்பாக செம்பரம்பாக்கத்துக்கு பூண்டிலேருந்து போகக்கூடிய வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை நிச்சயமாக.
செம்பரம்பாக்கத்துக்கு ஏறி.
ஏன்னா இதனோட இடைவெளியே நிறையா இருக்கிறதுனால கண்டிப்பாக அனுப்ப மாட்டோம்.
எல்லாம் பலமாக
இங்கேருந்து போகக்கூடிய லிங்க் கனல் பலம், சர்ப்ளஸ் கோர்ஸ் எல்லா கரையுமே பலமாக இருக்குது. அதிகாரிகள் முழுக்க முழுக்க ஜீப் ட்ராக்கை வச்சு எந்தெந்த கரையெல்லாம் உடப்பு ஏற்படாதவொன்னும் பாதுகாத்துட்டு வராங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
புழல் ஏரி, சோழவரம் ஏரி புதுசாக இது அந்த புதுசாக திறந்துருக்கிற டேம், அது கண்ணன் கோட்டை தேர்வாய் கண்டிகை, அது எப்படி சார் இருக்கு?
கண்ணன் கோட்டை தேர்வாய் கண்டிகை. ஆமாம் ஆமாம். புழலில் வந்து 70% தண்ணி இருக்குது. அதுவும் பாதுகாத்துட்டு வரும். அது தண்ணி திறக்கிற நிலைமையும் வராது. சோழவரம் இப்போ பணிகள் கரைகள் பலப்படுத்தப்பட்டு அந்த டேங்கே ஃபுல்லாக ரீஆர்கனைஸ் பண்ணுற வேலை நடந்துகிட்ருக்கு. அதில் 50% தண்ணீர் தேக்கிறதுக்கான வேலையும் நடந்துகிட்ருக்கு. அதனால் செம்பரம்பாக்கம் மட்டும் இல்லாமல் புழல், சோழவரம் எல்லாமே பாதுகாப்பாக இருக்குதுன்றது தெரிவிச்சுக்குவாங்க.
ஓகே. உங்க name sir?
Thanks, நன்றி.
Arunmozhi, செயற்பொறியாளர், கொஸ்தலையார்.
Okay, thanks.
Thank you.